வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று.
காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
மகர ராசி. மகர ராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. மகர ராசிக்கு குருவானவர் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். காரணம், மகர ராசிக்கு குருவானவர் மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவங்க. அவர் மறைவு ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஒரு காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலைகளில் ஏற்ற இறக்கங்களை கண்டிப்பாக கொண்டு வரும். எல்லாமே இனி சூப்பராக தான் இருக்கும்னு சொல்கிறதுக்குள்ள, பட் அதுக்காக எல்லாமே மோசமான நிலைகளுக்கு போயிடும் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. அப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகளின்படி ஏழரை சனிங்கிறது முழுவதுமாக விலகவும் ஆரம்பிக்குது. தவிர ராசி நிலைகளில் ராகு கேதுக்களுடைய அமைப்புகள் கூட மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யுது. ஆக பொதுவாகவே எல்லா கிரக அமைப்புகளுமே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வகையில் ஃபேவராக தான் வேலை செய்யுது. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியும் கூட ஒரு வித விபரீத யோக அமைப்புகளை தான் செயல்படும். ஆகையினால் இது ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். ஏன்னா ராசி ரீதியாக பார்க்கும்போது குரு மறைவு ஸ்தானாதிபதியாகவே இருக்காங்க. அவர் மறைவு பெறுறது அப்படிங்கிறது லாபத்தையும் கொடுக்கும், லாபத்தில் நட்டம்ங்கிறதையும் ஏற்படுத்தும். ஆனால் முதலுக்கு மோசம் போகாமல் பாதுகாக்கவும் செய்யும். அந்த வகையில் குறிப்பாக பார்க்கும்போது இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நிறைய மாற்றங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த காசு பண சமாச்சாரங்களில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. பெரும்பாலும் சுப விரயங்களாகத்தான் இருக்கும். ஆனாலும் அது 10 ரூபா செலவு பண்ணுறதுக்கு பதிலாக 20 ரூபா செலவு பண்ண வைக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை பத்திரமாக எடுத்து வைக்க முடியலைங்கிற கவலையை கொடுக்கும். கடன் வாங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிற ஆர்வத்தை தூண்டும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதுல தவறு இல்லை. ஆனால் அந்த விஷயங்களை அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்களில் ஈடுபடுங்க. வெறும் கையை வைத்து கொண்டு முழம் போடுற மாதிரி இந்த கடன் சார்ந்த விஷயங்களை சிக்கிக்கொள்ளாதீங்க. இப்படி மகர ராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த காசு வர கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு பக்கம் உங்களுக்கான பொருள் வரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் கிடைச்சதை நல்லபடியாக தக்க வச்சு கொள்றதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்படும். தொழில் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள், சலசலப்புகள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கூட சில மாற்றங்களோடு ஆதாயங்களை கொடுக்கும். ஏற்கனவே செய்துட்டு இருந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தலைகளாக மாற ஆரம்பிக்கும். நிறைய பேர் வாலண்டியராகவே வேலைகளை மாற்றிக்கொள்ளணுங்கிற விருப்பங்கள் அதிகரிக்கும். அல்லது இடம் விட்டு இடம் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படலாம். சிலர் வேலைகளுக்காக நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சிலருக்கெல்லாம் அடிக்கடி குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத நிலைகள் கூட ஏற்படலாம். வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெளியூர் சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை கொடுக்கும். பட் அதுவே வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் போது கொஞ்சம் கவனம் தேவை. அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் என்பது இருக்கும். கடினமான முயற்சிகள் தேவைப்படும். பொறுமை நிதானம் என்பது அதிகமாகவே தேவைப்படும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில் ஒரு அலாதியான பிரியம் இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய மகர ராசிக்காரங்க குடும்பத்தோடு இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறதே இருந்திருக்காது. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. குடும்ப உறுப்பினர்களோடு இணக்கமாக பழக ஆரம்பிப்பாங்க. குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வாங்க. அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கை மேலே ஒரு அலாதியான பிரியம் என்பது மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஸோ பொதுவாகவே குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய நிலைகளை மகர ராசிக்காரங்க பார்த்து வருவாங்க. உண்மையிலேயே அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு படி மேல்நிலை அடைவதை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குரு மறைவுஸ்தானத்திலிருந்து செயல்படுறதுனால இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கடினமான முயற்சிகள் என்பது தேவைப்படும். மற்றபடி முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை பலப்படும். ஏற்கனவே இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமைகள் என்பது ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக குடும்ப ரீதியான சிக்கல்கள் சம்ப வருட காலமாக தேவையில்லாத மனசங்கடங்களும் கருத்து வேற்றுமைகள் ஏற்படுத்தி இருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு மகர ராசிக்காரங்க கணவன் மனைவி உறவுகளில் ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் விரயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவாங்க. நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக அமையும். சிலருக்கு இந்த கல்வி வித்தைகளில் இடமாற்றங்கள் என்பது கட்டாய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஆக புதிய இடங்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் என்பது அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை சிறப்பாக சமாளிச்சுட்டு வரவும் செய்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு மாணவர்கள் கல்வி வித்தைகளில் மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக உடல் உபாதைகளால் சங்கடப்பட்டே வந்துட்டு இருக்கேன், எவ்வளவுதான் மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் சரியான பாடு இல்லைன்னு மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய சங்கடங்களுக்கு சமாதானம் பெறக்கூடிய வகையில் ஒரு நல்ல மருத்துவ முறையை கிடைக்கப்பெற்று வருவாங்க. ஆக உங்களுடைய உடல்நல முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டாகும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு நன்மை பெறக்கூடிய வகையில் அமையும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு இணக்கமான சூழ்நிலையை பார்க்க முடியாத நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். பழைய பகைகள் என்பது அகல ஆரம்பிக்கும். அப்படி வெளி உறவுகள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை பெறக்கூடிய நிலைகளை பெற்று வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் என்பது தேவை. இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் சங்கடங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. ஸோ ஓரளவு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது கலவையான நிலைகளை தான் செயல்பட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.